நல்ல போல் தன்ஷிகா பக்கத்தில் ரொம்ப நேரம் உட்கார விடாம என்னை கூப்பிட்டதுக்கு நன்றி பயந்துட்டேன் நான் படத்தை பார்த்து ட்ரெய்லரை பார்த்து என்ன அப்டி அடிக்கிறாங்கப்பா அவங்க பக்கத்தில் உட்காரக்கூடிய சரியான ஆள் தான் இங்கே பிறந்து உட்காந்துருக்காரு அடிக்கடி அன்புக்கு அன்பு தயாரிப்பாளர் திரு மோனிகா செந்தில் என்று சொல்லக்கூடிய என்னுடைய நண்பர் எங்கள் ஊர்காரர் அவருக்கு எனக்கு என்னுடைய படங்கள் அவர் எதுவும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதா தெரில பட்டு நிறைய படங்கள் ஒரு மிகப்பெரிய கோயம்புத்தூர்லேயே ஒரு ஒரு பெரிய ஒரு ஆட்சியை நடத்தி மோனிகா செந்தில் செந்தில்னாவே எல்லாருக்கும் தெரியிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தார் அவர் தயாரிக்கும் முதல் படம் என்பதற்காக நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன் ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தயாரித்தாதான் இந்த படம் ஓடுற படம் மாதிரி எடுக்கிறதுக்கு உண்டான எல்லா வித்தைகளுக்கும் அவங்களுக்கு தெரியும் எந்த படம் ஓடு எந்த படம் ஓடாதுன்னு அதே மாதிரி இயக்குனர் தம்பி கிருஷ்ணா கௌதம் கிருஷ்ணா அவன் வந்து தூங்காமையே ஃபைட்டு கற்று நீயே ஃபைட் மாஸ்டராக ஃபைட்டு கற்றுக்கிட்டு இருந்திருப்போல் இருக்கு ஃபைட் மாஸ்டர் இருந்தால் கூட நாங்களாம் வந்து அடுத்த நாள் காலையில் என்ன சீன் எடுக்கிறது எப்படி எடுக்கிறதுன்னு யோசனை பண்ணும்போது ஒரு லவ் சீன் எடுக்கும்போது நம்மளே காதல் வயப்பட்டு அப்படியே நைட்டு இப்படியெல்லாம் ஷார்ட் எடுப்போம் அப்படிமா நீ எடுத்துருக்க ஒவ்வொரு ஷார்ட்டும் நைட்டு பெட்டில் எங்கேயே படுத்துருக்கவே மாட்டேன் போல எகிரி எகிரி அடிச்சுக்கிட்டே தூங்கியிருப்பேன் போல் இருக்கு சூப்பராக இருந்துச்சு அதுவும் தன்ஸ்கியா அவர்களுடைய எக்ஸ்ப்ரெஷன் அவங்க ஹைட்டு நல்ல உயர்ந்த கதாநாயகி ரொம்ப நான் ரெண்டு மூணு படம் பார்த்துருக்கேன் ஒவ்வொரு ஆடியோ ரிலீஸ்க்கு வரும்போது நம்ம மீட் பண்ணுவோம் தனக்குன்னு ஒரு தனி இடத்தை இந்த சினிமாவில் நிச்சயமாக அவர் பெறப்போகிறார் என்பது இந்த படத்தின் மூலமாக நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் இந்த படத்தில் டான்ஸ் மாஸ்டர் நீங்கள் தானே இல்லையா டான்ஸ் மாஸ்டரா ஃபைட் மாஸ்டரா அந்த சாங் கம்போஸ் பண்ணது முதல் முறையாக ஒரு சாங்கை வந்து டான்ஸ் மாஸ்டர் இல்லாமல் ஃபைட் மாஸ்டர் கம்போஸ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா அது ஒரு வித்தியாசமான விஷயந்தான் உங்கள் வாழ உங்கள் சம்பளத்தையும் சேர்த்து அவர் வாங்கியிருக்காரு ஆனால் என்ன அப்படி சார் ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியாக நம்ம ஞாபகத்துக்கு வர்றது வந்து விஜயசாந்தி அவர்கள் அதுக்கு அடுத்தது இப்போது அந்த இடத்த பிடிக்கிற அளவுக்கு அழகாக ஃபைட் பண்ணியிருக்காங்க அநீதியை எதிர்த்து எதிர்த்து போராடும் ஒரு நியாயமான போலீஸ் அதிகாரியாக நடித்திருக்கிறாங்க இந்த கேமரா ஆங்கிள்ஸ் ஒளிப்பதிவாளர் வந்து தன்னுடைய முழு திறமையையும் இதில் காட்டியிருக்கிறாரு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கும் எங்கள் அண்ணன் திரு வாதாரவி அவர்களே நீங்கள் தான் நிறைய பேச போகிறீங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு நிகழ்வு இங்கே நடந்துட்டுருக்கு நான் நேத்தான் நேத்த நான் பார்த்தேன் ஒரு நியூஸ் தன்சிகா அவர்களும் விஷால் அவர்களும் காவல் என்று சரி இது எப்படி நீ நடிகர் சங்கத்தை ஓபன் என்ன கண்ணே செல்லாம் வெக்கத்தை பார்வ எனக்கு விஷால ரொம்ப பிடிக்கும் ரொம்ப மனசில் எதையும் வச்சுக்காம மனசை திறந்து தன் மனசில் என்ன தோணுதோ பட்டதை பேசுகிற ஒரு கேரக்டர் அவர் நடிகராக இருக்கு முன்னாடி இருந்தே தெரியும் கார்த்திகா ஒரு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸுலாம் இருக்கும் போதே அவங்களுடைய அப்பா வந்து எனக்கு ரொம்ப நல்ல நண்பர் எதுனாலும் மனசு விட்டு என்கிட்ட சில விஷயங்கள் பேசுவார் ஒரு மிகச்சிறந்த குடும்பத்தில் பிறந்து மிகச்சிறந்த தயாரிப்பாளர்கள் என்று பெயர் வாங்கி அவருடைய தந்தை அது மின்னலையிலிருந்து அவர் நடித்த படத்திலிருந்து எல்லா படங்களும் பிரமாதமான படங்களை தயாரித்தவங்க ஒரு மிகச்சிறந்த நடிகராக உருவாகி ஒரு மிகச்சிறந்த மனிதனாக இன்றைக்கு வரையிலும் விஷால் வந்து பார்க்குறக்கு தான் கொஞ்சம் கரடு மூடாக அவர் பார்ப்பலாம் ஆனால் ஒரு குழந்த மாதிரி ஒரு மனசு எனக்கு நல்லா தெரியும் ஸோ அந்த குழந்தைய நீ நல்லா பார்த்துக்கணும் தனுஷிகா இந்த அடியெல்லாம் என்னப்பா ஒரே இந்த இன்னைக்கு இன்னைக்கு ஹார்ட் மேட்ரு தான் வேறு என்னத்தை பேசுறது மோனிகா செந்தில் அவர்களுக்கு இப்படி ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் இந்த மேடையே வேறு மாதிரி ஒரு மேடையாக இருக்குது மலர் கொத்து வழங்குறதை விட மலர் மாலைகளோடு நீங்கள் வந்து இந்த கூட்டத்தை சேர்த்து இருந்திருக்கலாம் இப்போ பத்திரிகை நண்பர்கள் எல்லாமே கொண்டாடி இருப்பாங்க அவங்கள வாழ்த்தியிருப்பாங்க நல்லது நடக்கும் நல்லபடியாக நடக்கும் இந்த திரைப்படத்தூர் இயக்குநரை பற்றி பேசணும்னா அவர் வந்து நம்ம சங்கத்தில் ஒரு நல்ல மிகச்சிறந்த இயக்குனர் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்துக்கு ஒரு நல்ல பெயர் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அவர் இந்த படத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்பது எனது ஆசை எனது சங்கத்தினுடைய ஆசை இந்த திரைப்படத்திலே பங்கேற்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இந்த திரைப்படம் எப்போ வெளியிட போறீங்க செந்தில் ஒன் ம அந்த வெளியீட்டுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி திருமண பத்திரிகை எல்லாம் வர வேண்டும் உங்களுடைய வாழ்க்கை என் அன்பு சகோதரி அவங்களுடைய கையில் மிகச்சிறப்பான வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்வு ஒரு மங்களகரமான நிகழ்வாகவே நாம் எடுத்துக்கொள்வோம் யோகிடா நீ யோகாரன்டா என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தலைவர் அவர்களே வாங்க அனைத்து வணக்கம் இந்த யோகிடா படத்துடைய இயக்குநருக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்க